புதுக்கோட்டை ஆர் எம் எஸ் அலுவலகம் மூடுவதை கண்டித்து முற்றுகை போராட்டம்.
மெயில் சர்வீஸ் என்று சொல்கிற
புதுக்கோட்டை ரயில் நிலையம் அருகில் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக இயங்கி வரும் தபால் பிரித்து அனுப்பும் ஆர் எம் எஸ் அலுவலகம் மூடி திருச்சியோடு இணைப்பதை கண்டித்து புதுக்கோட்டையில் இன்று முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. அனைத்து கட்சிகள் மற்றும் பல்வேறு அமைப்புகள் சார்பில் நடைபெற்ற போராட்டத்திற்கு சிஐடியு மாவட்ட தலைவர் கே முகமது அலி ஜின்னா தலைமை வகித்தார். போராட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலர் எஸ் சங்கர், மதிமுக மாவட்ட செயலர் எஸ் கே கலியமூர்த்தி, திமுக மாநகர செயலர் ஆ செந்தில், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலர் இளமதி அசோகன், காங்கிரஸ் கட்சி சார்பில் இப்ராஹிம் பாபு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நாடிமுத்து, சிபிஎம் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கி ஜெயபாலன், மாவட்ட குழு உறுப்பினர்கள் சி அன்பு மணவாளன், எஸ் பாலசுப்ரமணியன், மாநகர செயலாளர் புதுகை எஸ் பாண்டியன், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க மாவட்ட தலைவர் எஸ் ஜனார்தனன், செயலாளர் ஆர் மகாதீர், இந்திய மாணவர்கள் சங்க மாவட்ட செயலர் வசந்தகுமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். முற்றுகை போராட்டத்தை தொடர்ந்து திருச்சி அஞ்சலக முதுநிலை கண்காணிப்பாளர் சிவாஜி கணேசன் தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தையில் வட்டாட்சியர் பரணி, காவல் துணை கண்காணிப்பாளர் அப்துல் ரஹ்மான் உள்ளிட்ட அதிகாரிகளும் கட்சி நிர்வாகிகளும் பங்கேற்றனர். பேச்சுவார்த்தையில் புதுக்கோட்டை ஆர் எம் எஸ் அலுவலகத்தை ஒன்றிய அரசின் இணைப்பது என்ற உத்தரவை நிறுத்தி வைப்பது எனவும் மறு உத்தரவு வரும் வரை தொடர்ந்து ஆர் எம் எஸ் அலுவலகம் செயல்படுவது என்றும் எழுத்துப்பூர்வமாக உறுதியளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து போராட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
அற்புதமான தலைவர்கள் ஒருவரான இப்ராஹிம் பாபு உள்ளிட்ட தலைவர்களெல்லாம் இங்கே கூடி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர்களெல்லாம் இங்கே கூடி இந்த போராட்டத்தை நாம் வந்து காலையற்ற முற்றுகை போராட்டமாக நாம் அறிவித்தோம். தபால் துறையிலிருந்து அதனுடைய டிவிஷனல் மேனேஜர் திருச்சியிலிருந்து வந்திருந்தார். நம்முடைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், புதுக்கோட்டை மாவட்ட ஒன்றியத்தினுடைய தாலுகாவுடைய வட்டாட்சியர் உள்ளிட்டவர்கள் இங்கே வந்திருந்தார்கள். காவல்துறை பயன்படுத்தி வழக்கம் போல் இந்த போராட்டத்தை அடக்குவதற்கான முயற்சியை ஒன்றிய மோடி அரசு எடுக்கிற போது அனைத்து அரசியல் கட்சியும் ஒருமித்த குரலில் இந்த அலுவலகம் இங்கே பாதுகாப்பதற்கான எல்லா உக்தியையும், ஸ்ட்ராட்டஜி என்று சொல்கிற எல்லா உக்தியையும் நாங்கள் கையில் எடுப்போம் என்று நாம் வலியுறுத்தினோம். காலதாமதம் ஏற்பட்டால் ரயில் மறியல் போராட்டத்தை நாங்கள் செல்வோம் என்று அறிவித்தோம். அதன் விளைவாக ஒன்றிய தகவல் ஒலிபரப்புத்துறை அதற்கு இங்கிருந்து மெயில் அனுப்பப்பட்டிருக்கிறது. மெயில் அனுப்பி பதில் வருகிற வரை அங்கிருந்து உரிய பதில், உரிய பதில் என்று சொன்னால் நமக்கான பதில் தான். இந்த அலுவலகம் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இயங்கிய தபால் பிரிப்பு அலுவலகம் இங்கே இயங்குவது என்கின்ற அறிவிப்பு வருகிற வரை நாம் தற்காலிகமாக இங்கிருந்து இதை திருச்சியில் இணைப்பது என்கிற முடிவை கைவிடுகிறோம், தற்காலிகமாக கைவிடுவோம் என்று அவர்கள் பத்திரிகையில அதில் எழுத்துப்பூர்வமாக தன்னுடைய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த அறிக்கையை அனைத்து கட்சியும் ஏற்றுக்கொண்டு உடனடியாக சம்பந்தப்பட்ட அனைத்து அரசியல் கட்சிகளுடைய மாவட்ட செயலாளர் தொடர்பு கொண்டோம். அவர்களும் இது சரியான முடிவுதான் என்று சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய போராட்டம் தற்காலிகமாக இன்றைக்கு ஒத்திவைக்கப்படுகிறது. ஒன்றிய மோடி அரசு இதை கைவிடுகிற வரை நம்முடைய போராட்டம் தொடரும். ஒரு கால் இருக்கும் என்று அறிவித்தால் இந்த போராட்டத்தை இத்தோடு முடிக்கலாம். மீறி அவர்கள் எடுப்பார்கள் என்று சொன்னால், இந்த போராட்டத்தை உறுதியாக நடத்துவார்கள் என்று சொன்னால், உறுதியாக இந்த அலுவலகம் மீது மாற்றப்படும் என்று சொன்னால் நமது போராட்டமும் உறுதியாக தொடரும், தொடரும், தொடரும் என அனைத்து கட்சிகளின் சார்பில் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.